குடியரசு இந்தியாவின் பண்பாடு கலாச்சார படையெடுப்பை எதிர்கொள்ளும் இந்திய குடிமகனின் எழுச்சிப் பாடல். பாடல் எழுதி பாடியவர் அபுதாஹிர். பாடல் வெளியீடு The JournalTube.
yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழி கொடு. yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழி கொடு. உன்னை மீட்க நாங்கள் உதிரம் கொடுத்தது உண்மையில்லையா? இன்று நீதி கேட்டு நிற்கும் எங்கள் குரல் உனக்கு கேட்கவில்லையா? கேட்கவில்லையா? நீதி வெல்லணும் என் தேசம் மீளணும், நீதி வெல்லணும் என் தேசம் மீளணும். yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழி கொடு. குடியுரிமை தேசத்தில் குருதிகள் ஓடுது, குற்றங்கள் குறையவில்லை, குற்றங்கள் குறையவில்லை. பெண்களை காக்கின்ற சட்டங்கள் இருந்தும் பெண்ணுக்கு காவலில்லை, பெண்ணுக்கு காவலில்லை. ஊழலும் பெருகுது, உண்மையும் மறையுது, நேர்மைக்கு காலமில்லை, நேர்மைக்கு காலமில்லை. ஜாதியின் பெயர் சொல்லி உரிமைகள் போகுது, தடுக்கவும் முடியவில்லை, தடுக்கவும் முடியவில்லை. மனு தர்மம் சொல்லி மதத்தின் உரிமைகளை பறிக்கிறான் ஆரியன். ஆயிரம் கைகள் கூடி மறைத்தாலும் மறையுமா சூரியன்? yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழி கொடு. விவசாயம் தேசத்தின் முதுகெலும்பென்று சொன்னது காந்தியடா, சொன்னது காந்தியடா. காந்தியின் கனவுகள் காணலில் ஆகுது, விளை நிலம் கருகுதடா, நம் விவசாயம் அழியுதடா. அரசியல் சாசன சட்டம் கொடுத்தது அனைவருக்கும் உரிமையடா, அனைவருக்கும் உரிமையடா. அதனை தடுக்கவே ஆதிக்க சக்திகள் செய்யுது சூழ்ச்சியடா, செய்யுது சூழ்ச்சியடா. பாரதம் இன்று பாவிகளின் கையில் மாட்டிக்கொண்டு தவிக்குது, பாவிகளை அழித்து பாரதம் மீட்க நம் மனம் துடிக்குது. yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழிகொடு.
மக்களின் ஆட்சியில் மண்ணுக்கு போராட்டம் தேசத்தின் களங்கமடா, தேசத்தின் களங்கமடா. அடித்தட்டு மக்களின் அடையாளம் அளிப்பது ஆட்சிக்கு அவலமடா, மக்கள் ஆட்சிக்கு அவலமடா. மாநிலம் காக்கவும் மத உரிமை மீட்கவும் உணர்வுகள் கொதிக்குதடா, உணர்வுகள் கொதிக்குதடா. வெள்ளையனை விரட்டிய வீரத்தின் விளைநிலம் வரலாறு கூறுமடா, நம் வரலாறு கூறுமடா. வேங்கையை போல வீறு கொண்டு எழு வேண்டுமே சுதந்திரம். சுதந்திர போர்க்கு முதலில் வித்திட்ட மண்ணுதான் தமிழகம். yengal desame மீண்டு வந்திடு, ஏழை எங்களை வாழ வழி கொடு. உன்னை மீட்க நாங்கள் உதிரம் கொடுத்தது உண்மையில்லையா? இன்று நீதி கேட்டு நிற்கும் எங்கள் குரல் உனக்கு கேட்கவில்லையா, கேட்கவில்லையா? நீதி வெல்லணும் என் தேசம் மீளணும், நீதி வெல்லணும் என் தேசம் மீளணும்.